டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உலகை உலுக்கிய காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல், பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உலகை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த பயங்கரவாதிகளுடைய சதிக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய மர்மம் என்ன, அடுத்து இந்தியா செய்யக்கூடிய விஷயம் என்ன, இது சார்ந்த நம்ம விவாதிக்க இருக்கிறோம். இன்னும் உலக நாடுகளே பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டி இருக்கு, இந்தியாவுடைய பாதுகாப்புல, அது குறிப்பா ஜம்மு காஷ்மீர்ல 370 ரீவோக் பண்ண பிறகு நடக்கக்கூடிய அந்த ஜனநாயக ஆட்சி பிளஸ் மிலிட்டன்ட்டுக்கு இடையில என்ன பிரச்சனை அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளோடு தான் இந்த விவாதத்தை நம்ம துவங்க இருக்கிறோம். உலகை உலுக்கிய காஷ்மீர் கொடூர தாக்குதல், இரண்டு கருத்துகளால் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர், இன்னும் சற்று நேரத்துல பாதுகாப்பு துறையின் நிபுணர் திரு நிரஞ்சன் இணைய இருக்கிறாங்க. நான் முதல்ல ரவிசங்கர் இருந்து வாழ்த்து துவங்குறேன். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீப காலங்கள்ல ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்படுகிறது காஷ்மீரில் நடைபெற்றது. உங்களுடைய பார்வையில எதனால இது போன்ற ஒரு சதித்திட்டத்தோடு இது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஸோ முதல்ல வந்து என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் டிடி தமிழ் மூலம். அதாவது 28 டூரிஸ்ட், இன்னசென்ட் டூரிஸ்ட், இன்னசென்ட், என்ன ஏதுன்னு தெரியாம அவங்களுடைய மனைவி குழந்தைகளோட அங்க வந்து காஷ்மீர்ல எல்லாமே அமைதி நிலவி விட்டது என்ற எல்லாவித எண்ணத்தோடு தான் வந்திருக்கிறார்கள்.
சுற்றுலா பயணிகள்.
அமைதி நிலவு இல்லையா காஷ்மீர்ல? இல்ல, அமைதி கண்டிப்பாக இருக்கு. 2019 ஆர்டிகல் 370 இவங்க அப்ரகேட் பண்ணதுக்கு அப்புறம் காஷ்மீர் இப்படி ஆகும் அப்படி ஆகும், நாங்க ஒண்ணுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் காஷ்மீர்ல எல்லா வித அமைதியும் கொண்டு வந்திருக்காங்க. எந்த விதத்திலையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து சார் நீங்க வேர்ல்டு பூரா பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த இஸ்லாமிக் தீவிரவாதம்ங்கிறது எப்படி இருக்குன்னு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க 1979ல இருந்து 2000 வரைக்கும் 2194 தீவிரவாத அட்டாக், டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. 2000லிருந்து 2012 வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், 808,000 சொச்ச இது வந்து நடந்திருக்கு.
அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் 2013ல இருந்து 2024 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த 10 வருஷத்துல 56,900 டெரரிஸ்ட் அட்டாக் வேர்ல்டு பூரா நடந்திருக்கு. இந்த வேர்ல்டு பூரா நடந்ததுல எந்த இந்த இதுனா மெயினா ரொம்ப அஃபெக்ட் ஆனது வந்து ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் சோமாலியா, அதுக்கப்புறம் நைஜீரியா, அதுக்கப்புறம் ஈராக், இந்த மாதிரி வரிசையா வராங்க. சிரியா எல்லாமே இதுல இருக்காங்க. அண்டு யூரோப்பியன் யூனியன்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த 1979ல இருந்து 2024 வரைக்கும் அதுல பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல 65 அட்டாக் நடந்திருக்கு, தீவிரவாத அட்டாக். அதுல 334 பேர் இறந்து போயிருக்காங்க பிரான்ஸ்ல. அமெரிக்கால ஒண்ணும் நடக்கலையா சார்? ரஷ்யால ஒண்ணும் நடக்கலையான்னா அமெரிக்கால 1979ல இருந்து 2024 பீரியட் வரைக்கும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 65 அட்டாக் நடந்திருக்கு. 3129 பேர் இறந்திருக்காங்க. அதுல மெயினா இறந்தது எல்லாருக்கும் தெரியும், ட்வின் டவர் அட்டாக். அதுலதான் 2000க்கு மேல இறந்திருக்காங்க.
பென்லேடனுடைய சதி திட்டம்.
ரஷ்யால 80-85 அட்டாக் நடந்திருக்கு இந்த 1979ல இருந்து 2024 பீரியட்ல. அதுல பாத்தீங்கன்னா 885 பேர். சோ உலகம் பூரா நடந்திருக்கு.
ஓகே, அதுல இருந்து எப்படி வேறுபடுத்தி பாக்குறீங்க இத?
இதை வந்து இந்தியால வந்து இந்த வரைக்கும் இருந்தது. ஆனால் இந்தியால நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நடக்கும் பொழுது என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு பிகைண்டா டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் மெயினா லஷ்கர் தொய்பா இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, அவங்களுடைய பேஸ் வந்து பாகிஸ்தானுக்குள்ள இருக்கு. இந்த லஷ்கர் இன்னைக்கு நடந்த இவங்களும் இந்த ஆர்கனைசேஷன் சம் ரிசர்ச் இன்டெலிஜென்ட்டோ என்னமோ வருது பேரு, ஆனால் லஷ்கர் தைபாவோட இணைந்த ஒரு இது, அவங்க ஸ்பான்சர் பண்ண இதுதான். இவங்க வந்திருக்காங்க, அட்டாக் பண்ணிருக்காங்க. சார் திடீர்னு இவங்க வந்துட்டாங்களே, அதனால இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் ஃபெயில் ஆயிடுத்தா, மோடி அரசாங்கம் ஃபெயில் ஆயிடுத்தா, கவர்மெண்ட்டுக்கு அந்த அளவு இல்ல, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 2024 அசம்பிளி எலெக்ஷன் நடந்திருக்கு. அசம்பிளி எலெக்ஷன் முன்னாடி, அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அட்டாக், மேஜர் அட்டாக் புல்வாமா, அந்த டெரரிஸ்ட் அட்டாக், 40 CRPF இவங்க செத்து போனாங்க. உடனே இந்தியா அட்டாக் பண்ணாங்க. எந்த பர்டிகுலர் பிளேஸ் பாகிஸ்தான்ல அங்க வந்து டெரரிஸ்ட் இவங்க இருக்காங்க, போய் அட்டாக் பண்ணாங்க. இது வந்து இந்த அட்டாக் 2008 இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, ஈவன் காங்கிரஸ் அவங்க எல்லாமே பேசுறாங்க, மோடி இவங்க ஃபெயில் ஆயிடுத்து அப்படின்னு. இல்ல, கிடையாது. 2008 26 நவம்பர் அப்ப வந்து மதுரை மும்பைல வந்து 165 பேரை சுட்டு கொன்னாங்க. பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், சர்ச் கேட், இது ஆகுதுன்னு எல்லா ஸ்டேஷன்லையும் 165 பேரை சுட்டு கொன்னாங்க. அப்ப ஆனா இந்தியா கவுண்டர் அட்டாக் பண்ணவில்லை.
என்ன பண்ணலைன்னா அமெரிக்கா கேட்டுட்டாங்க, இல்ல கொஞ்சம் இது பண்ணுங்க அப்படி இப்படின்னு. அதனால இந்தியா அப்போ மன்மோகன் சிங் தலைமைக்கு இருந்தது, கவுண்டர் அட்டாக் பண்ணவில்லை. ஆனால் 2019 புல்வாமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அமைதி அமைதி, எல்லா இடத்திலும் அமைதி நிலவுது. 2024 செப்டம்பர் மாசம் இவ்வளவு தூரம் அமைதி இருக்கிறதுனால அசம்பிளி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க. அசம்பிளி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி பதவி எடுத்துக்கொண்டார்கள் யாரு? ஓமர் அப்துல்லா, லெப்டினன்ட் கவர்னர். ஏன்னா யூனியன் டெரிட்டரி இன்னும் அவங்களுக்கு ஸ்டேட் வுட் கொடுக்கவில்லை. பட் இதுல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க உள்ள வந்திருக்காங்க 2 பேர் 3 பேர் அப்படின்னா, இந்த 3 பேர் நேற்று திடுதுப்புன்னு ஊடுருவினாங்களா? இல்ல. என்னுடைய யூகத்தின் அடிப்படையில் சொல்றேன், இவங்க முன்னாடியே வந்திருக்கலாம் சார்.
இல்ல, முன்னாடி வந்ததாக அசம்ஷன் செய்யப்படுகிறது.
ஆமா,
குதிரையில வந்தாங்க அப்படிங்கிற பல்வேறு அசம்ஷன் செய்யப்படுகிற வழி
நீங்க குதிரையில வரட்டும், வேன்ல வரட்டும், எதுல வேணாலும் வரட்டும், இவங்க அந்த 2019க்கு அப்புறம்
நம்ம செய்திகளின் வாயிலாக கிடைக்கிறது தான் சொல்றேன், செய்தியாளர்கள் வாயிலாக கிடைக்கும்.
அவ்வளவுதான் நான் சொல்றேன். அதை வச்சுதான் சொல்றேன், 2024க்குள்ள கொஞ்சம் அமைதி நிலவுகிறது அப்படிங்கிறது மேபி கொஞ்சம் இவங்க
ஆமா, அது உள்ள வர்றதுக்கு சீசன் எல்லாத்தையுமே பார்த்து they have a very good plan.
Exactly அந்த மாதிரி உள்ள வந்திருக்காங்க. இந்த பைசாரன் அப்படிங்கிற வேலி எங்க இருக்குன்னா, மெயினா வந்து இந்த இது பகல்காம் ஸ்ரீநகர்ல இருந்து 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அதிலிருந்து இந்த பைசாரன் வேலிங்கிறது பள்ளத்தாக்கு, மேலிருந்து ஒரு கொஞ்ச தூரம் நியர்லி சோ மெனி மீட்டர்ஸ் கீழே போகணும். இதுக்கு வந்து அந்த போனி அந்த குதிரைகள் இருக்கும், அதுலதான் அழைச்சிட்டு போவாங்க இவங்க டூரிஸ்ட். அதனாலதான் இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே, இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சுத்திர மலை, அதுல ஒரு சைட்ல மலை, அந்த இந்த பெரிய பெரிய ட்ரீஸ் இருக்கும். அதுல இருந்து 2 3 4 பேர் வராங்க இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு. இவங்க இந்த இந்தியன் ஆர்மி யூனிஃபார்ம், இவங்க இந்தியன் ஆர்மி தான் போடுறதுக்குன்னு நினைச்சா கொண்டு வந்து பட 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 படன்னு சுட்டு தள்ளிட்டாங்க. அதுல அத்தனை பேரும் சுட்டு தள்ளி இருந்ததுல என்ன ஒரு கண்டிக்கத்தக்க ஒன்று அப்படின்னால், இது மதவாதத்தை பேஸ் பண்ணி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த 28 பேரும் பார்க்கிற
அப்படிங்கிற தகவல் வருகிறது. தகவல் அது உறுதி செய்யப்பட்ட தகவலா அப்படிங்கிறத தாண்டி வரக்கூடிய செய்திகள் அது சொல்லுது.
செய்திகள் தான். இப்ப நீங்களும் நானும் போய் பார்க்கல, பேப்பரை படித்தது அதுல சொன்னாரு. இந்த
அரசு தரப்புல இருந்து அப்படி சொல்றாங்களா அப்படிங்கிறது
இல்ல, இது வந்து நியூஸ் சேனல்ல
நம்ம ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது செய்தியாளர்களுடைய தகவல்கள் அங்க களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள்.
அது மட்டுமே இல்ல, செய்தியோட இந்த நேஷனல் சேனல்ஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த அஃபெக்டட் விக்டிம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க சொல்றாங்க, அழறாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இது பாத்தீங்கன்னு வச்சுங்க, லேட்டஸ்ட் இதுல இந்தியன் ஆர்மி இவங்களை போய் அவங்களை கன்சோல் பண்றச்சு இவங்க பயப்படுறாங்க. ஒரு லேடி கதறாங்க. அவனே இவங்க சொல்றாங்க, இல்ல இல்லம்மா நாங்க இந்தியன் ஆர்மி, இவங்க உங்களை காப்பாத்ததான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நேஷனல் சேனல்ல பார்க்கணும்.
அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியல, யாரு இந்தியன் ஆர்மி யாரு ஃபேக்கா வந்து.
பயம்.
ஏன்னா முதல்ல வந்தது இந்தியன் ஆர்மி நினைச்சேன், படபடன்னு சுட்டு தள்ளினாங்க.
வீக்னஸ் எங்க இருந்து வந்துச்சு? எங்க பிரச்சனை வந்துச்சு? இவ்வளவு இத பாதுகாப்பு இன்மைன்னு பாக்குறதா?
இல்லை, பார்க்க முடியாது.
இது எங்க எங்க எந்த புள்ளியில பிரச்சனை வந்து?
அதாவது சார், இது தொடர்ந்து லாஸ்ட் 2 இயர்ஸா 1 இயரா 10 15 இடம் 20 இடம் 25 இடம் நடந்தால் yes, there is intelligence failure, the government is not functioning properly, அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இல்லை, எல்லாம் நான் சொல்லுவேன். ஒரு இன்சிடென்ட் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் நடந்திருக்கு. சார், நீங்க எல்லாம் சொன்னீங்கல்ல எல்லாமே அமைதியா இருக்கு, அசம்பிளி எலெக்ஷன் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட்னு சொல்லியாச்சு. அசம்பிளி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க. இந்த பார்ட்டி நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி பெரிய இதில் மார்ஜினில் ஜெயிச்சாங்க. ஓமர் அப்துல்லா எடுத்துட்டார். அவர் என்ன சொன்னார்? அமைதியா இருக்கு, நல்லபடியா நாங்க நடத்தி கொண்டு போறோம். நாங்க திடீர்னு இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தனால ஐயோ இந்த சென்ட்ரல் மத்திய அரசாங்கம் ஃபெயில் ஆயிடுத்து, மோடி அரசாங்கம் இதுவாயிடுத்து, இந்த இடத்துல அட்மினிஸ்ட்ரேஷன் இல்ல சொல்லக்கூடாது. இதை நான் அரசியலா தான் பார்ப்பேன். இதுதான் இது நான் என்ன பார்க்கிறேன், இது ஒரு கிரிட்டிக்கல் டைம். இந்த வார் டைம் ஏரியா மாதிரி ஒரு வாருன்னு நடந்ததுனால் என்ன பண்ணுவோம்? எல்லா அரசியல் கட்சிகளும் அங்க ரூலிங் பார்ட்டி ஆப்போசிஷன் எல்லாம் பார்க்க மாட்டோம். எல்லா லீடர்ஸும் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்ட் இவங்க வார் கண்டக்ட் பண்றாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து நேஷனை பாதுகாக்கணும்னு சொல்லி எல்லாரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த தடவையும் நான் எதிர்பார்த்தது என்னன்னா, எல்லா இவங்களும் இப்ப this is not the time, இவங்க ஃபைல் ஆயிட்டு மத்திய அரசாங்கம் ஃபைல், நோ முடியாது.
ம்
இதை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இல்ல எல்லாரும் சேர்ந்து இது வந்து எல்லாருக்கும் தெரியறது. இதுல நீங்க 2-3 நாளைக்கு பாத்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆர்மி ஜெனரல் அவர் பேசியிருக்கார். அவர் பேசும்பொழுது இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஆக்சுவலி நம்மளுடையதுதான், தென் அதுல இவங்க இருக்காங்க, இவங்க இருக்கும்போது அவங்க கலாச்சாரம் வேற, நம்ம கலாச்சாரம் வேற, இதை நம்ம வேறுபடுத்தி தான் பார்க்க வேண்டும், இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. ஸோ 2 நாளைக்கு அப்புறம் இது நடக்குது. அப்ப நீங்க என்ன, நான் என்ன சொல்றேன், இதை நீங்க ப்ரொவோக் பண்ணிட்டீங்களா? ப்ரொவோக் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுதா தெரியாது. சோ எந்த விதத்திலையும் அரசாங்கம் ஃபெயிலியர் ஆகவில்லை, நடந்து விட்டது ஒரு இன்சிடென்ட். இதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கணும். உடனே பாதியில சவுதி அரேபியிலிருந்து இந்த ஸ்டேட் விசிட்டுக்கு போன மோடி அவர்கள் உடனே கட் ஷார்ட் பண்ணிட்டு வந்துட்டாரு. இந்த இன்சிடென்ட் கேட்ட அடுத்த நிமிஷமே அமித்ஷா அவர்கள் அவரு வந்துட்டாரு. சோ இப்ப ஆர்மி ஜெனரல், ஏர்போர்ட்ஸ் இவங்க எல்லாருமே மீட்டிங் போடுறாங்க. Defence minister he has taken up the issue. என்ன நடக்க போகிறது, என்ன கண்டிப்பாக புல்வாமா அட்டாக்கில் கொடுத்த அந்த அளவுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் கண்டிப்பாக இந்தியாவிலிருந்து வரும்.
ம்
ஏனால் இது இந்திய அரசாங்கத்தின் சவரன்டிக்கு மேல நடந்த இது.
ம்
இந்திய குடிமகன்கள் 28 பேரை சுட்டுக் கொண்டிருக்கீங்க. லஷ்கர் தைபா அதை கனெக்ட் பண்ண இந்த ஒரு ஏஜென்சி. அதனால லஷ்கர் தைபா எங்க இருக்கு?
ம்
பாகிஸ்தான்ல இருக்கு. பாகிஸ்தான் நீங்க அதை ஸ்பான்சர் பண்றீங்களா? நீங்க அதுக்கு பிகைண்டா? இல்லைன்னா நீங்க கட்டுப்படுத்தி இருக்கணும்.
ம்.
ஏன் கட்டுப்படுத்தவில்லை? So we got all the right to counter attack Pakistan. இதான்
இப்போ அடுத்தது இந்தியாவுடைய நடவடிக்கை இதுல எப்படி இருக்க போகுது? ஏன்னா பிரதமர் வந்துட்டாங்க, உள்துறை அமைச்சர் மீட்டிங் போடுறாங்க. ஏற்கனவே இந்த சம்பவம் கேள்விப்படும் போதே காஷ்மீர் முதலமைச்சர் இவங்க எல்லாமே பேசியிருக்காங்க. அடுத்த ஃபைட் அது மாறுமா?
இது ஃபைட்டால், அதாவது இது எப்படின்னா சார், எந்த இதை கண்ட்ரோல் பண்ண
இந்த கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன எல்லாம் யாரெல்லாம் வந்தாங்க அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணியாச்சா? இந்த சம்பவத்துல யாரெல்லாம் பங்கெடுத்த அந்த பயம்?
இல்ல, எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ண மாதிரி தெரியல. ஒரு 3-4 பேர் தான் இவங்க போட்டோ இது பண்ண முடிஞ்சது. எல்லாரும் அவங்களையே பிடிச்சா சார் 4 பேர் ஐடென்டிஃபை பண்ண பிடிச்சேன்னு வச்சுங்க, அதை வச்சு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இல்ல, இதனுடைய ரூட் எங்க இருக்கு, இது எந்த ஆர்கனைசேஷன், இவங்களுடைய பேஸ் எங்க இருக்கு, எந்த தீவிரவாத இயக்கம், தீவிரவாதத்தை பின்னாடி யார் லீடர்ஸ், என்ன, இதெல்லாம் முக்கியம். அதெல்லாம் பிடிச்சி இது எந்த கண்ட்ரி கீழே இருக்கு, அந்த கண்ட்ரி மேல இப்ப என்ன பண்ணுவாங்க சார், டைரக்டா வந்து நான் அட்டாக் பண்றேன், பாகிஸ்தான் சவரன்ட்டியை வயலேட் பண்றேன், அதெல்லாம் முடியாது. ஏன்னா பாகிஸ்தானும் ஒரு பெரிய ஒரு கண்ட்ரி, நல்ல இந்த இது, ஆனால் பொருளாதாரத்துல ரொம்ப அடிமட்டம் வீக்ல இருக்காங்க. ஆனால் ஆயுதம் அது இதெல்லாம் இருக்காங்க. அவங்களும் ஒரு நியூக்ளியர் ஸ்டேட், இந்தியாவும் ஒரு நியூக்ளியர் ஸ்டேட். இஸ்ரேல் காசாவை அட்டாக் பண்ணாங்களே, அது வேற. காசால இருக்கிறது பூரா பாலஸ்டீனியன்ஸ், புவர் பாலஸ்டீனியன். ஹமாஸ் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன், அவங்களுக்கு இஸ்ரேலை எதிர்த்து போரிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு பவர் கிடையாது.
எஸ்,
ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அட்டாக் எப்படி பண்ணுவாங்கன்னா, புல்வாமா அட்டாக் போது பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி எந்த ஏரியால இந்த தீவிரவாத இயக்கம் பாகிஸ்தான் நடக்கிறதுன்னு பார்த்து அந்த தீவிரவாத அந்த பிளேஸ டெபினட்டா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கொடுத்து அட்டாக் பண்ணுவாங்க.
தொடர்ந்து பேசுங்க
அப்படி அட்டாக் பண்ணால் தவறா?
ரவிசங்கர்.
தவறு இல்லை.
சரி ரவிசங்கர் சார், நம்ம தொடர்ந்து பேசுவோம். பாதுகாப்பு துறை நிபுணர் திரு நிரஞ்சன் நம்மோடு இருக்காங்க, பேராசிரியர். வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயன்.
உலகை உலுக்கிய இந்த காஷ்மீர் தாக்குதல் நீங்க நுட்பமா பார்த்துட்டு இருந்தீங்க. நம்ம பல பயங்கரவாத தாக்குதல்களை தடுத்து அதுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எல்லாம் பார்த்து வந்த பல வரலாறுகள் இந்தியாவுக்கு உண்டு. இப்போ நடைபெற்ற இந்த தாக்குதல் யார் இதுக்கு முக்கிய காரணம்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு அடிப்படையா முக்கிய காரணம் என்று நான் கருதுவது பாகிஸ்தான் ராணுவம். அசிம் முனீர் போன வாரம் அவர் பேசின பேச்சு, வெளிநாடு வாழ் பாகிஸ்தான் மக்களுக்காக, அதாவது பீப்புள் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் சொல்ற மாதிரி, NRI நம்ம சொல்ற மாதிரி, அது மாதிரி பாகிஸ்தானிஸ், ஃபாரின் ரெசிடென்ஷியல் பாகிஸ்தானிஸ் அவங்க நாட்டுக்கு வந்திருந்தப்போ அவர் ஒரு சொற்பொழிவு ஆற்றினார். அந்த சொற்பொழிவுல பாகிஸ்தானை மைய கருத்தா வச்சு பேசுறதுக்கு பதிலா ஹிந்து வாசஸ் முஸ்லிம் அப்படின்ற ஒரு பைனரியை உண்டாக்கினார். இந்துக்கள் வேறு, முஸ்லிம்கள் வேறு, கலாச்சார ரீதியில் நாமும் அவர்களும் ஒன்றல்ல, பொருளாதார ரீதியில் நாமும் அவர்களும் ஒன்றல்ல, மத ரீதியில் நாமும் அவர்களும் ஒன்றல்ல, எல்லா விதத்திலும் நாமும் அவர்களும் மாறுபட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாகிஸ்தான் இராணுவத்தோட அவங்களோட ஐடியாலஜியே ஜிஹாத்ன்றது வந்து அவங்க புனித போர்ன்றது அவங்களோட மோட்டோலயே இருக்கு. ஜிஹாத் ஃபி சபீலில்லா அப்படின்னு சொல்றதுதான் பாகிஸ்தான் ஆர்மியோட மோட்டோ. ஜிஹாத்ன்றது it's a mandatory thing அப்படின்னு ஆக்கிட்டாங்க அவங்க. சோ இந்த அடிப்படையில் எடுத்து பார்த்தா ஆசிம் முனீர் வந்து இதுக்கு முன்னாடி டிஜி ஐஎஸ்ஐயா இருந்தாள், இன்றைய பாகிஸ்தானி ராணுவ தளபதி. இப்போது பாகிஸ்தானி ஆர்மி சீஃபா ஆயிருக்காரு. இது மாதிரி மேஜர் தாக்குதல்கள் இந்தியாவில நடந்திருக்கிற காலகட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ சீஃப் சப்சிக்வெண்டா ஆர்மி சீஃபா ஆன பிற்பாடு தான் இது மாதிரி சில தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு கயானி டிஜி ஐஎஸ்ஐயா இருந்து சப்சிக்வெண்டா ஆர்மி சீஃப் ஆனப்பதான் மும்பை தாக்குதல் நடந்தது. அதே மாதிரி இப்போ டிஜி ஐஎஸ்ஐயா இருந்த ஆசிம் முனீர் ஆர்மி சீஃப் ஆனப்புறம் தான் நடந்திருக்கிறது. அப்பயும் பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான்ல கலவரம் வெடிச்சிட்டு இருந்தது. அவங்களோட பகுதிகளான நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர் ப்ராவின்ஸ், அப்போ NWFP, இப்போ வந்து கைபர் பக்துன்வான்ற பகுதிகள், இந்த பகுதிகளில் வந்து பிரச்சனை இருந்தப்போ அவங்க அதை திசை திருப்புறதற்கு இந்தியா மீது தாக்குதல் நடத்தினாங்க. பாகிஸ்தானின் ஒருமைப்பாடு இந்தியா மீது போர் தொடுத்தால்தான் முடியும்.
அங்க பாகிஸ்தான்ல உள்ள பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இந்தியாவில இந்த மாதிரியான
ஆமா, பாகிஸ்தானின் ஒற்றுமை இந்தியாவை காரணம் காட்டினால்தான் முடியும்.
சரி, இந்தியாவுக்குள்ள இது பிளான் பண்ணி எவ்வளவு நாளாக இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு எவ்வளவு நாள் பிளான் போட்டிருப்பாங்க?
அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச 2 மந்த்ஸாவே இதோட அறிகுறிகள் இருந்திருக்கிறது.
இப்ப அமெரிக்காவுடைய துணை அதிபர் இந்தியாவுல இருக்கக்கூடிய நாள், தாஜ்மஹால் எல்லாம் விசிட் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல இது போன்று நடந்திருக்கிறத கொஞ்சம் வித்தியாசமாவே பாக்குறாங்க. அமெரிக்கா துணை அதிபர் வரும்போது இன்னும் கூட கொஞ்சம் செக்யூரிட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல இது நடக்கிறத
இல்ல, இது ஏற்கனவே இது நடந்திருக்கு இல்ல. கிளின்டன் வந்தப்போ இதே மாதிரி ஒரு அட்டாக் நடந்தது. ட்ரம்ப் வந்தப்போ போன வாட்டி 2020 அமெரிக்கா டெஃபினட்டா கனெக்ட் பண்ண முடியுது.
ஏதாவது கனெக்ட் பண்ண முடியுதா உங்களால?
ஏன்னா ஒரு சுச்சுவேஷனை இன்டர்நேஷனலைஸ் பண்றதுக்கும் உலகம் வந்து திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கும் அமெரிக்க துணை ஜனாதிபதியோ ஜனாதிபதியோ வரும்போது இந்த தாக்குதல்கள் நடக்கும் போது காஷ்மீர் வந்து ஒரு ஃபோக்கல் பாயிண்டா உலகத்துல மாறுது. அதே சமயத்தில் இந்திய பிரதமர் வந்து
இது தனக்கு அகைன்ஸ்டா போகும் அப்படின்னு பாகிஸ்தான் நினைக்காதா? இப்போ அமெரிக்காவுடைய துணை அதிபர் இந்தியாவுல இருக்கிற போது இது போன்ற சம்பவம் நடைபெறுறது.
பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை என்னன்னா, பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட், அதனால ஒரு கட்டத்துக்கு மேல் இந்த பிரச்சனை வளர்ந்தால் உலக நாடுகள் வந்து இந்த பிரச்சனையை வந்து சுமூகமா தீர்த்து வைப்பதற்காக உள்ளே வரும். ஆனால் பாகிஸ்தான் திரும்பியும் சென்டர் ஸ்டேஜ் வரும், பாகிஸ்தானோட முக்கியத்துவம் உலகம் அளவில் வளரும் அப்படின்ட்டு பாகிஸ்தான் வந்து நம்புது. ஏன்னா அவங்க அவங்கள ஜாகிரபி, அவங்களோட பொசிஷனை வந்து ரொம்பவே பிளே பண்ணிட்டாங்க. எங்களோட ஜாகிரபி ஜாகிரபி ஜாகிரபின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதை டமுக்கடிச்சு அதை வச்சு அவங்க எவ்வளவு கறக்க முடியுமோ, பணத்தை கறக்க முடியுமோ அமெரிக்கா கிட்ட இருந்து மற்ற நாடுகள் கிட்ட இருந்து கறந்துட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் நியூக்ளியர் வெப்பனை காட்டி அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாங்க.
பட் இதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிற்பாடு, குறிப்பிட்டு சொல்லணும்னா 2014 இன்றைய பிரதமரான பிற்பாடு பாகிஸ்தானை ஒரு எதிரி நாடு என்ற கண்ணோட்டம் இருந்தாலும் அது பொருட்டல்ல, அது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நாடாக இருக்கிறது தவிர்த்து அதை அணுகும் முறை வந்து புறந்தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடை இந்த அரசு எடுத்தது. பொருளாதார ரீதியில் பாகிஸ்தானை பின்னடை அடைய செய்தது. மற்ற இடங்களில் அவங்க பண்ற தீவிரவாதத்துக்கு FATF, financial action task force மூலமா அவங்கள கிரே லிஸ்ட்ல எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானோட பொருளாதாரத்தின் நிலைமை $283 பில்லியன் கடன் மாத்திரம் அவங்களோட மொத்த ஜிடிபியில. மொத்த ஜிடிபி $325 பில்லியன் எடுத்துக்கிட்டா அதுல $283 பில்லியன் வெறும் கடன். அதாவது கிட்டத்தட்ட 80% ஆஃப் அவங்க ஜிடிபி வந்து வெறும் கடன்லயே கட்டுறாங்க.
கடன்.
இதுதான் அவங்களோட நிலைமை. அவங்களோட பலூச்சிஸ்தான்ல டெய்லி ஒரு பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கு. அவங்களோட உள்நாட்டு கலவரங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறத தவிர்த்து கம்மியாகிறது இல்லை. பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இன்னொரு பக்கம் அந்த சைடு கைபர் பக்தூன்வாலையும் இந்த பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அங்க இருக்கிற தாலிபான் பிரச்சனை, அவங்க இது வந்து மதத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட பிரச்சனை தாலிபான் பிரச்சனை. அதே பலூச்சிஸ்தான் பிரச்சனை இனத்தின் பேரால் ஏற்பட்ட பிரச்சனை. ஒரு பக்கம் மத பிரச்சனை, இன்னொரு பக்கம் இன பிரச்சனை, ரெண்டுமே பாகிஸ்தானை வாட்டிட்டு இருக்கும் போது பாகிஸ்தான் ஆர்மி நிலை குலைந்த நிலையில் இருக்கும் போது அவர்களுக்கு திசை திருப்புவதற்கு மக்களை வந்து அவர்களின் எண்ணோட்டத்தை மாற்றுவதற்கு அவர்களுக்கு கண்ணில் பட்ட ஒரே ஒரு ஆயுதம், ஒரே ஒரு கருவி காஷ்மீரில் திரும்பும் பிரச்சனை உண்டாக்குவது. இந்த விஷயத்தில் நான் கருதுவது, என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் பார்ப்பது, ரெண்டு தவறுகள் நமது பக்கத்தில் இருந்தும் நடந்துள்ளன. ஒரு தவறு ஆமா, ஒரு தவறு ஒரு லட்சத்துக்கிட்ட இருந்த இந்திய பாதுகாப்பு படையினரை காஷ்மீரை விட்டு நாம் வெளியே வாங்கணும்.
அதாவது இந்தியா தரப்புல இருந்து.
காஷ்மீர்ல பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இப்போ எலெக்ஷன் நடந்த பிற்பாடு
எப்போ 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 சரி, இப்போ ஒரு விஷயம் பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கு. 270 ரிவோக் பண்ண பிறகு ஜனாதிபதி ஆட்சி,
370.
370.
370 ரிவோக் பண்ண பிறகு ஜனாதிபதி ஆட்சி காஷ்மீர்ல இருக்குது. அவங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போது ஆளுநர் தலைமையில இருக்கிற போது ஓரளவுக்கு சம்பவங்கள் தான், இது போன்ற பெரிய அட்டாக்ஸ் எதுவும் இல்லாம இருந்துச்சு. ஜனநாயகபூர்வமா தேர்தல் நடத்தி உமர் அப்துல்லா தலைமையில ஆட்சி வந்த பிறகு நடைபெறக்கூடிய ஒரு இதை அங்க இருக்கக்கூடிய மிலிட்டன்ஸ்க்கும் காவல்துறைக்கும் இடையில ஒரு பெரிய கான்டாக்ட் இல்ல அப்படிங்கிறது பேசப்படுதா?
சார், நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். தேர்தல் நடந்ததே வந்து எனக்கு எந்த விதத்திலையும் திருப்தி அளிக்கும் விதமாக இல்லை. ஏன்னா சில விஷயங்கள் குறிப்பிட்டு தேர்தல், அதாவது அரசாங்க ரீதியில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ்க்காக எடுக்கக்கூடிய முடிவுகளை கோர்ட் தீர்மானிப்பது அது சிறந்த வழி அல்லன்றதுக்கு இன்னைக்கு காஷ்மீர்ல நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள் நமக்கு காட்டுகின்றன. ஏன்னா இன்னைக்கு காஷ்மீர் அசம்பிளியில உட்கார்ந்து இருக்கிற எம்எல்ஏக்கள்ல பெருவாரியானவர்கள் யார்? பிரிவினைவாத சக்திகள் இருக்கார்கள், பிரிவினை பேசுபவர்கள். வஹீத் பாரான்னு ஒரு எம்எல்ஏ ஓப்பனாவே வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்கிற எம்எல்ஏ இருக்காரு. சஜாத் லோன், இது மாதிரி எத்தனை எம்எல்ஏ பேர்களை நான் இப்படி வரிசையிட்டு சொல்ல முடியும். சோ ஜனநாயகத்துக்கு அந்த இடம், அந்த காஷ்மீர் என்ற பகுதி வந்து அங்க இருக்கும் மக்கள் வந்து மனதளவில் ஜனநாயகம் வேண்டும் என்றாலும் அங்கிருக்கும் கட்சிகள் வந்து இந்திய ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அவர்கள் இருந்தார்களா, இருக்கிறார்களா? அந்த கேள்விக்கு நம்மளுக்கு இன்னும் பதில் கிடைக்கல. ஏன்னா பெருவாரியான கட்சிகள் இன்னும் அந்த காஷ்மீருக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், இந்த ஸ்பெஷல் ஐடென்டிட்டி அந்த அந்த வட்டத்திற்குள்ளேயே அவர்கள் சுத்தி கொண்டு இருக்கிறார்கள் தவிர்த்து அவர்கள் இந்தியாவுடன் முழுமையாக இணைந்து செயல்பட வேண்டும், நாங்களும் வந்து மற்ற மாநிலங்கள் போல் எங்களுக்கும் சட்டத்திட்டங்கள் சமமாக இருப்பதால் எங்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை என்ற மனப்பான்மை கொண்டவர்களாக இல்லை அங்கிருக்கும் அரசியல் கட்சிகள். ரெண்டாவது பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை, இந்த அட்டாக் நடக்கிறதுக்கு ஒரு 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 உள்ள ஒரு விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் அந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் குடும்பத்தினர் இருந்திருக்கிறார்கள். ஒரு நேவி அதிகாரி, மெஹர்வால்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் வீரமரணம் அடைந்திருக்கிறார் அந்த துப்பாக்கி சூட்டில். கல்யாணமாய் 6 நாள் தான் இருக்கு அவருக்கு. அது இல்லாம ஒரு விமானப்படை கார்பரல்ல ஒருத்தர் வந்து அவரும் இறந்திருக்கிறார். சோ இந்த ஒரு 8ல இருந்து 10 பேர், ஒரு 40 பேர் கொண்ட குழுல ஒரு 8ல இருந்து 10 பேர் வந்து பாதுகாப்பு பிளஸ் உளவுத்துறை சம்பந்தப்பட்ட ஆட்கள் அங்க இருப்பாங்கன்ற விஷயத்தை யார் லீக் பண்ணா? So there must be a mole within the system. அப்போ உள்ளே இருந்தே யாராவது ஒரு 5ஆம் படை இந்த விஷயத்தை அந்த பக்கம், அதாவது தீவிரவாதிகளுக்கு தெரிவித்து மீன் தகவலை கொடுப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறும் உண்டு. இதை பற்றியும் NIA விசாரித்தால் பல உண்மைகள் நம்மளுக்கு வெளிவரும்.
சரி ரவிசங்கர் சார், ரொம்ப சுருக்கமாவே இந்தியா ரொம்ப நுட்பமா இதை ரொம்ப சீரியஸா இப்ப எடுத்துட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமா என்ன நடக்கும் பாதுகாப்பை அஷ்யூர் பண்றதுக்கு?
சார், பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய மெஷர்ஸ் ஏற்கனவே வந்து, ஆமா
ஏன்னா உள்ள வந்துட்டாங்க, உள்ள வந்தவங்களை ஐடென்டிஃபை பண்ணணும், அவங்களெல்லாம் கிராஸ் ரூட்ல ரிமூவ் பண்ணணும், அதெல்லாம் முக்கியமா இருக்கு.
கண்டிப்பாக, அதாவது யார் வந்திருக்காங்க என்ன, லஷ்கர் தைபா அப்படின்னால் லஷ்கர் தைபா பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கு ஆரம்பத்திலிருந்து எல்லா தகவல்களும் இருக்குங்க. இது ஒன்றும் புதிய இது இல்லை.
அறிவிச்சிட்டாங்களா?
லஷ்கர் தாய்பாவை சேர்ந்த ஒரு அமைப்பு தான் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. பேப்பர்ல வந்திருக்கு. கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்களா என்ன பார்க்கலாம். அதனால கண்டிப்பாக இதுல ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. இது வந்து இப்ப இருக்க அரசாங்கம் வந்து இவங்க கிட்ட பர்மிஷன், அவங்க கிட்ட பர்மிஷன், இன்னி தேதிக்கு இப்ப நான் சொல்றேன், இது நடந்த உடனேயே எல்லா விதத்திலும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி யூஎஸ்ல இருந்து ஆஸ்திரேலியா எல்லாரோடையும் பேசியிருப்பாங்க.
சுருக்கம்
நாங்க என்ன மாதிரி ஆக்ஷன் எடுக்க போறோம், இதுக்கு என்ன மாதிரி பதிலடி கொடுக்க போறோம், இதுக்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் வேணும் அப்ப கண்டிப்பா பேசி முடிச்சிருப்பாங்க.
எல்லாம் பேசியிருப்பாங்க.
அதனால மறுபடியும் அந்த லஷ்கர் தாய்பா ஆர்கனைசேஷன் இருக்கிற பாகிஸ்தான் இதுல கண்டிப்பாக இவங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க. இது ஆல் அவுட் வர நடக்காது, கண்டிப்பாக இமிடியேட்டா நடக்காது. நடக்கிறதுல அர்த்தம் இல்லை, எந்த ஒரு கண்ட்ரியும் ஒத்துக்க மாட்டாங்க.
சரி, நெக்ஸ்ட் மூவ் என்ன ஷார்ட்டா சொல்லி.
எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மூவ் தண்ணியை நிறுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம்
பாகிஸ்தானோட ஜீவாதாரமே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி தான்.
ம்
தண்ணியை நிறுத்தினாங்கன்னாலோ இல்ல இண்டஸ் வாட்டர் போறதை நிறுத்தினாங்கன்னாலோ ஃபர்ஸ்ட் பாகிஸ்தானுக்கு வந்து அது முதல் பின்னடைவு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நோட்டீஸ் சர்வ் பண்ணிட்டோம் பாகிஸ்தானுக்கு, ட்ரீட்டியை ரீநெகோஷியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு முதல் தடையா இருக்கலாம். ரெண்டாவது விதமான அச்சுறுத்தல் பாகிஸ்தானுக்கு நம்ம ஏற்படுத்தக்கூடும் என்பது சீஸ்ஃபயரை வந்து நம்ம ஆசிம் முனீர் டிஜி ஐஎஸ்ஐயா இருக்கும்போது நம்மளும் அவங்களும் சீஸ்ஃபயர் சைன் பண்ணோம். அந்த சீஸ்ஃபயரால அவங்களுக்கு லாபம் அடைந்தாங்க தவிர்த்து நம்மளுக்கு எந்த லாபமும் இல்லை. அந்த சீஸ்ஃபயரை வந்து நம்ம இப்போ புறந்தள்ளி விட்டு மிகப்பெரிய அளவில் பார்டர்ல ஆர்ட்லரி ஃபயரிங் ஷெல்லிங் பண்ணோம்னு நினைச்சுக்கோங்க. அவங்க பதுங்கு சுரங்கங்கள், பதுங்கு குழிகள் அப்படின்னு பங்கர்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பங்கர்ஸ் முழுமையாக அழிக்கப்படலாம்.
சரி,
எக்கனாமிக் காஸ்ட் அதிகரிக்கும்.
இதுக்கெல்லாம் பிளான் இருக்கு இந்தியாவுக்கு.
அது இல்லாம பஞ்சாப் ரீஜன்லயோ இல்ல பாவல்பூர் ரீஜன்லயோ சியால்கோட் ரீஜன்லயோ ஒரு அட்டாக்கை வந்து ஸ்மால் ஸ்கேல் அட்டாக் ஏதோ ஒன்று நடக்கும்.
சரி, நன்றி நன்றி நன்றி
பட் ஆனா நம்ம கிளியரான பிக்சரை வந்து எப்போ இடம் பொருள் ஏவல் எங்க எப்போ எப்படின்றத கவர்மெண்ட்டுக்கு விட்டு விடலாம்.
நன்றி நன்றி. சரி, நன்றி நன்றி. உலகை உலுக்கிய காஷ்மீர் கொடூர தாக்குதல் இரண்டு கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. பாதுகாப்புத்துறை நிபுணர் திரு SR Niranjan, அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் இருவருக்கும் மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.
ஜெயின்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
ஜெய்.
நன்றி.